தக்கலை அருகே ஐந்து வயது சிறுமியை கம்பால் தாக்கிய டியூசன் ஆசிரியை மீது வழக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ், வயது முப்பத்தைந்து. கொத்தனாரான இவருக்கு ஐந்து வயதில் ஒரு மகளும் மூன்று வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இதில் ஐந்து வயது மகள் வீட்டின் அருகில் உள்ள நிஷா என்பவரிடம் டியூசனுக்கு சென்று வந்துள்ளாள். இந்த நிலையில் டியூசனுக்கு சென்ற சிறுமி வீட்டுக்கு வந்ததும் முதுகு வலிப்பதாக கூறி கதறி அழுதுள்ளாள். அப்போது பெற்றோர்கள் முதுகை பார்த்தபோது சிறுமியின் முதுகில் கம்பால் அடித்ததற்கான காயம் இருந்துள்ளது. இதனை பார்த்து குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இந்த காயத்துக்கு நிஷாவும் அவருடைய தாயாரும் காரணம் என்பது தெரியவந்தது. ஒழுங்காக படிக்கவில்லை என கூறி அவர்கள் இருவரும் சிறுமியை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சிறுமியை சிகிச்சைக்காக உடனடியாக ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். மேலும் இதுகுறித்து தக்கலை போலீஸ் நிலையத்தில் சதீஷ் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் நிஷா மற்றும் அவருடைய தாயார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.